வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இதையும் வந்து நல்லா நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற போட்டியும் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா நல்லா வந்து இத மேலாப்புல தூவி எடுத்தோம். வாங்க சாப்பிடலாம். Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஆட்டோடைய போட்டி குடல் கறி இருக்குல்ல, அது ரத்தமும் வச்சு சூப்பரா வந்து ஃப்ரை மாதிரி தொக்கு மாதிரி வந்து எப்படின்னாலும் சொல்லலாங்க. அது போல எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடாய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நல்லா அகலமான கடாய் வச்சிருக்காங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்காங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. இந்த போட்டியும் ரத்தமும் நம்ம சேர்த்து ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பொருள் சேர்க்க போறோம் அப்படின்றத பாருங்க. நம்மளுடைய வீடியோ பாக்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடுகு நல்லா பொரிட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பாருங்க வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ரத்தம் போட்டிக்கு பாத்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறாங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்ததா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தொக்கு மாதிரி பாத்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமா சேர்த்தாதான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கேங்க, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கணுங்க. அடுத்ததா உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு தான் சேர்க்கிறேன். நம்ம ரத்தமெல்லாம் போட்டு வதக்கும் போது கல் உப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே கரைஞ்சிரும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா போட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதை வந்து நம்ம போட்டு அப்படியே வந்து வறுக்க போறோங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த ரத்த போட்டி பொரியல் வந்து. கண்டிப்பா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதே போல வந்து சமைச்சு பாருங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமா இஞ்சி பூண்டு போட்டுக்கிறாங்க. இஞ்சி பூண்டு ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டுலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வெங்காயம் வதங்கணுங்க. அடுத்ததா நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற போட்டியும் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொழுப்பு இருக்குங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேஸ் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிடுறாங்க. குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம போட்டியை வந்து வேக வச்சு தாங்க வச்சிருந்தோம். அதனால வந்து இது கொஞ்சம் நேரம் வதங்கிச்சு அப்படின்னாலே போதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த போட்டி வறுவல். கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து இதே போல வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
போட்டி வெங்காயம் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா வதங்கியாச்சுங்க. வெந்து வெந்துருச்சு. அடுத்து நம்மளுடைய ரத்தம் வந்து போட்டுக்கலாங்க. ரத்தத்தை வந்து அப்படியே போட்டுட்டு நீங்க கரைச்சி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்ல அப்படின்னா இது போல போட்டு அப்படியே நீங்க மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உடஞ்சிரும். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த ரத்த பொரியல் வந்து. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து இதே போல வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த ரத்தத்தை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிட்டு பொரியல் செய்வாங்கங்க. நாங்க வந்து இது போலதாங்க செய்வோம். இப்படி செஞ்சாதான் பாத்தீங்கன்னா போட்டாச்சு பாருங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஒன்னோட ஒண்ணு நல்லா சேர்த்து நல்லா வெந்து வரணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதுலயே வந்து நம்ம மட்டன் குழம்பு சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வந்து நல்லா வேகும். கொஞ்சமா சேர்த்தா போதுங்க. ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்க மட்டன் குழம்பு இல்லை அப்படின்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எது விருப்பமா இருக்கோ அதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அப்பதான் வந்து ரத்தம் வந்து நல்லா வெந்து வரும். இது வந்து சாப்பிட வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. நம்ம குழம்பு போட்டு பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இதை வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது போல நான்வெஜ் சமைக்கும் போதெல்லாம் கொஞ்சமா நம்ம மஞ்சள் பொடி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா வந்து ரொம்பவே நல்லதுங்க. அதனால நீங்களும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த குழம்பு போட்டிருந்தாலும் இதெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கு அப்புறமா சூப்பரான ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடும். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் இதே போல வந்து சமைச்சு சாப்பிடுங்க. தேங்காய் வேணும்னாலே லாஸ்டா நீங்க திருவி போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு தேங்காய் தான் எதுவும் போடலங்க. ரொம்ப சிம்பிளா தான் வந்து செய்ய போறேன். இதுவே பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, சூப்பரா வந்து நம்ம போட்ட குழம்பெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வச்சு வந்தாச்சுங்க. ரத்தமும் பாத்தீங்கன்னா இது போல வந்து நீங்க கட் பண்ணி பாத்தீங்கன்னா உள்ள நல்லா வெந்திருக்கணும். இது போல நல்லா வெந்திருந்தாதான் வந்து வெந்துருச்சுன்னு சொல்லி அர்த்தங்க. சூப்பரான ரத்த பொரியல் வந்து ரெடிங்க. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா நல்லா இது போல வந்து கையிலே பிச்சு மேலாப்புல தூவி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ரத்த பொரியல் வந்து ரெடிங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் இதே போல வந்து சமைச்சு சாப்பிடுங்க. உங்க வீட்டுல நீங்க எப்படி சமைப்பீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ஜம்முன்னு இருக்கு பாருங்க. சுட சுட சாதம் தோசையோட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா சமையல் செய் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். வாங்க சாப்பிடலாம்.
பாய்.